இல்ல அதுக்கு தானே இருக்கீங்க வாய போயன்றீங்க நீ மட்டும் தண்ணா பேசுறீங்க நீங்க இந்த மாதிரி சீன் கிரியேட் இந்த மாதிரி வீடியோ போடுறீங்க ஓ ஆனா உங்களுக்கு கடவுள் என்ன செய்யும் ஏ கடவுள் இல்ல முன்னாடி தான் கம்ப்ளைன்ட் கொடுக்க போறோம் நீங்க ஸ்டேஷன்ல நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க மேடம் என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை நான் வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன் உங்கள் ஹாஸ்பிட்டலில் இன்ஜெக்ஷன் போட்டு உங்கள் ஹாஸ்பிட்டலில் டேப்லெட் போட்டுருக்காங்க நீ என்ன கேட்க எப்படிங்க இங்கே உங்களுடைய ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத நீங்கள் எப்படி நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க வந்து ஒன் ஹவரா வெயிட் பண்றோம் பத்து மணிக்கு வரீங்க ஸ்கூலுக்கு போற புள்ள மணில இருந்து வெயிட் பண்றாங்க அதுங்க மூடிட்டு கம்மெல்லாம் இருக்க வேண்டிய வார்த்தைலாம் நீங்க பேச வேண்டாம் புரியுதுங்களா என்ன பேசுறீங்க ஒரு குழந்தைங்க வெயிட் பண்ணி உங்களுக்கு பார்த்தோன்னா நீங்க பார்த்து உங்களுக்கு அறிவு இருக்கா கேக்குறீங்க உங்களுக்கு எங்க வேணா போய் சொல்லி யாரு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னு சொல்றீங்க இதுதான் நீங்க பேசுறதா